பாதிப்பு வருவது என்பதை டாக்டர்கள் இந்த கண்ணை பார்த்தே கண்டுபிடித்து அகத்தின் அழகு முகத்திலே தெரியும் என்று சொல்வார்கள். கண்ணை பார்த்தாலே லைட் அடித்து பார்ப்பாங்க. என்னடா அதுக்கு கல்லீரல் பிரச்சனைக்கு கண்ணை பார்க்குறாருன்னு பார்ப்பாங்க. அந்த கண்ணை பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிந்துவிடும் மருத்துவருக்கு. அதே போல் மூக்குடைய இதை பார்க்கும்போதே மூக்கு நம்ம மூக்குடைய அமைப்பு தான் நம்முடைய இது நுரையீரலுடைய அமைப்பு மூக்கை போன்றே இருக்கும். அதை அப்படியே சுருக்கி பார்த்தீங்கன்னா அந்த நுரையீரல் மாதிரி இருக்கும். அந்த நுரையீரல் அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி உதடுகள் வந்து மண்ணீரல் என்று சொல்வார்கள். அக்குபஞ்சர் மருத்துவத்திலே இது தெளிவாக குறிப்பிட்டார்கள். ராஜ உறுப்புகள் என்ற ஒரு 12 உறுப்புகளை சொல்கிறார்கள். உதடு வந்து இதாகிடுச்சுனாலே அது மண்ணீரல் பிரச்சனை. அதனால் அப்போ உடம்பு உள்ள ஹீட்டாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த பனிக்காலங்களை வெடிப்புகள் ஏற்படும் உதடுகளிலே. அதே மாதிரி நாக்கை நீங்கள் உள்ள ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருகிறது என்றால், ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருவது என்றால் நாக்கு மஞ்சள் நிறத்திலே காணப்படும். அதனால் அந்த நாக்கை நீங்களே செஞ்சு போது அது அந்த ரோஸ் கலர் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, உடனே ஹார்ட் அட்டாக் வருவதில்லை. அந்த நாக்கை நீங்கள் சரியாக கவனிக்க வேண்டும். அந்த நாக்கை கவனிக்கும் பொழுது நாக்கு தான் இதயம். இதயத்தினுடைய நாக்கில் தெரிஞ்சிடும். நாக்கில் நிறைய கோளாறுகள் ஏற்படும் போது நம்ம இதயத்தில் சில பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது என்பதை உணர்ந்து மருத்துவர்களும் ஃபஸ்ட்டு பொது மருத்துவத்தில் நாக்கை காட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த டார்ச்சர் அடிப்பாங்க. அடித்து பார்த்து நாக்கை இது பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் ஏற்பட்டால் இதய மருத்துவருக்கு பரிந்துரை செய்வார்கள். அதனால் உங்கள் நாக்கில் நீங்கள் சரியாக பராமரித்துக் கொள்ளுங்கள். அதேமாதிரி காதுகள், இந்த காதுடைய வடிவம்தான் இந்த கிட்னி ரெண்டாக பொளந்தால் இந்த வடிவத்தில் தான் இருக்கும். ஒவ்வொருடைய காதுடைய அமைப்பை வைத்து அதனுடைய கிட்னியில் பாதிப்பு உள்ளதா என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இதேமாதிரி பல உள்ளது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஒரு ஜோதிடன் நட்சத்திர கால்களை பிடிப்பான், மருத்துவன் நாடியை பிடிப்பான் என்று சொல்வார்கள். ஒரு கிரகம் தான் ஒன்ற எந்த நட்சத்திரத்தின் வழியாக செயல்படும் என்பது அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திர பாதங்களில் எந்த கிரகத்தின் அடிப்படையிலே செல்கிறது என்பதை வைத்துத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சில பலன்களை சொல்கிறார்கள். அதே போல் மருத்துவர்களும் நம்முடைய கண்கள், மூக்கு, வாய், உதடு இந்த ஐம்பொறிகளை வைத்து அவனுடைய உடலுடைய ஸ்கின்னுடைய லெவலை பார்த்து அவர்கள் இதை பார்த்தாலே உடம்பு டல்லாகுது, நீங்கள் ஃபஸ்ட்டு மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள். அதனால் நீங்கள் நலமோடு இருந்தாலே எந்தவித மருத்துவமும் உங்களை எதுவும் உங்களை செய்யாது. ஆகையால் என்னை விட சிறப்பாக சொல்லுபவர்கள் நீங்கள் இருக்கலாம், இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்களால் முடிந்த ஏதாவது தகவல்களை சொல்லுங்கள், நானும் தெரிந்து கொள்கின்றேன். அனைவரும் வாக்கிங் செல்கிறார்கள். வாருங்கள், வாக்கிங் தொடருவோம், நடைப்பயிற்சி மேற்கொள்வோம். வணக்கம் வணக்கம். ஆ.